நம்ம இப்போ கட்டுத்தட்டை வந்திருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக அந்த ஆவடியிலேருந்து பூந்தமல்லி போகிற ரோடு. அந்த ரோட்டில் வந்து லாஸ்ட்டில் சென்னீர் குப்பம்னு சொல்லி லெஃப்ட் ஒன்று கட்டாகும் பெட்ரோல் பங்க் பக்கத்தில். அதில் கட் பண்ணால் இந்த ஷெட்டு இருக்குது கட்டு தட்டுறதுக்காக. நம்ம வண்டி வந்து ஃபுல்லாகவே டவுன் ஆகிடுச்சு கட்டு. இது கம்பெனியில் அந்த ஒரிஜினல் கட்டு எல்லாமே அது ஃபுல்லாக டவுன் ஆகிடுச்சு. இப்போ ஒரு அரை டன் ஏற்றினா கூட ஃபுல்லாக வந்து உட்காந்துருது. சரி ஓகே அப்படின்ட்டு ஒரு 4-5 இடத்துல செக் பண்ணி பார்த்தோம், எங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த ஷெட்டில் மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரி, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் நான் இப்போ இங்கே தான். நான் ரெகுலராக வந்து மாதாவரம் சைடில் தான் கட்டு தட்டுவேன். சரி இங்கே ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம், பட்ஜெட்டும் கம்மியாக இருக்குது, 4 பக்கம் பிரிக்கணும், சரி இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். ஃபுல் கட்டுமே நம்மளுது பாருங்களேன், ஃபுல்லாக வந்து டவுன் ஆகிட்டு இருக்கும், ஃப்ளாட்டாக இருக்கும். இந்த லோடு ஏற்றுனோம்னா ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக அப்படியே இறங்கிடும் ரெண்டு பக்கமும் கட்டு. சுத்தமாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஓட்டுறதுக்கு. ஃபுல்லாக முக்கால் அரை டவுனாக இருந்தால் கூட கம்மியாகிடும் கட்டு. இங்கே வந்து நிறைய வண்டி கட்டு தட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முன்னாடியே கால் பண்ணி அவர்கிட்ட கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வரணும் வண்டி வர்றதுன்னா. ஏன்னா அவருக்கு ரெகுலராக வண்டி வந்து புக்கிங்கில் வந்துட்டுருக்கு. நானே வந்து ஒரு 2 நாள் முன்னாடி கால் பண்ணேன். அவர் சண்டேல தான் நான் வந்தேன். சண்டேயில் வந்துரு, சண்டே வந்துருங்க அப்படின்னாரு. மண்டே வந்து இங்கே லீவுன்னு நினைக்கிறேன். சண்டே மட்டும், சண்டே வரைக்கும் ஒர்க்கிங்கில் இருக்கும், மண்டே மட்டும் இங்கே லீவு. நம்ம வண்டியை கைட்ட ஆரம்பிச்சிட்டாங்க கட்டை. அடுத்தடுத்த வண்டி வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்த வண்டிங்கெல்லாம் ஒன்று எடுத்தால் ஒன்று. கிட்டத்தட்ட இங்கே ஒரு 4-5 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் வந்து ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுறாங்க. ஒரு வண்டிக்கு ஒரு 2 பேர் கொஞ்சம் கூட டக்கு டக்குன்னு கைட்டி மாட்டிடுறாங்க அதை ஃபாஸ்ட்டாக. ஆமாம், நான் போன ஷெட்லலாம் இது வரைக்கும் ஒருத்தர் தான் கைட்டுவார், அதை அடிக்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பார். ஒருத்தரே எல்லாத்தையும் கைட்டி மாட்டி ஒரு வண்டிக்கு எனக்கு ஆஃப் டே அந்த மாதிரி ஆகிடும். இது நீங்கள் ஆக்சுவலி காலைல சீக்கிரமாக அவர்கிட்ட சொல்லிவிட்டு சீக்கிரமாக வந்துட்டோன்னா நம்ம ஒரு 2-3 மணி நேரத்துலேயே கிளம்பிடலாம். பட்டு பட்டுன்னு கழட்டிடுவாங்க. ஆஃப்டர்நூனுக்குள்ளே கிளம்பிடலாம் எல்லாமே நம்ம. நான் கொஞ்சம் இன்றைக்கி லேட் ஆகிடுச்சு வர்றதுக்கு. இருந்தாலுமே 2 பேர் கொஞ்சம் கைட்ட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம வண்டியை ஃபாஸ்ட்டாகவே. க்ளீனாக எல்லாத்தையும் கழட்டிடுறாங்க. நம்ம எல்லாமே இதில் மாற்ற போகிறோம். நம்ம யூ கிளாம்பில் சென்டர் போல்டு எக்ஸ்ட்ரா கட்டு சேர்க்கறதுனால எல்லாமே நம்ம இதில் சேஞ்ச் பண்ணுறோம். பித்தளை புஷ்ஷு, பிளாஸ்டிக் வாஷரு, அந்த பின்னு எல்லாமே டோட்டலாக மாற்றுறோம். நம்ம எல்லாமே செட்டாக மாற்ற போகிறோம். அந்த சேஸ்லேருந்து கட்டுக்கு வர அந்த கிளாம்பும் ஹெவி போட போகிறோம். எல்லாமே ஹெவியாக தான் போட்டு, எல்லாமே யூ கிளாம்ப்லேருந்து எல்லாமே ஹெவியாக தான் போட்டு மாற்ற சொல்லியிருக்கோம் எல்லாமே நம்ம.
இது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக மாற்றணும் மாற்றணும்னு சொல்லி பிளான் பண்ணி மாற்றாமல் அப்படியே போயிட்டுருக்கு. சரி, இன்றைக்கி எப்படியே மாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கையோட எடுத்துன்னு விட்டதுங்க. ஒரே சத்தம், கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு ஒரே சத்தமாக இருக்கும் வண்டி ஓட்டும் போது. க்ரீஸ் அடித்தா ஏறவே ஏறாது உள்ளே. பித்தளை பூச்சி ஃபுல்லாக தேஞ்சிருச்சு. ஸோ க்ரீஸ் அடித்தாலும் ஏறாது, உள்ளே நிற்காது க்ரீஸு. ஒரே சத்தமாக இருக்கும், வண்டி ஓட்டவே முடியாது. ப்ளஸ் வந்து லோடு ஏற்ற முடியல, வெயிட்டாக ஒரு இது ஒரு கெப்பாசிட்டி ஒரு முக்கால் டன் ஏற்றினாலே வண்டி, ஒரு அரை டன் ஏற்றினாலே வண்டி உட்காந்துக்குது கீழே. முக்கால் டன் ஏற்றுறதுலாம் இம்பாசிபிளாக இருந்தது. ஒரு வீடு சமாதமாக லோடு தான் ஏற்ற முடிஞ்சுது. சரி, கட்டு கட்டு தட்டிருந்தாங்க நம்மளுக்கு நல்லாயிருக்கும், லோடு கொஞ்சம் ஏற்றலான்றதுக்காக தான். இந்த இடத்தோட என்ட்ரன்ஸ் வந்து இதுதான். இது ஒரு என்ட்ரன்ஸு. உள்ளே அந்த சந்தில் வந்தோன்னா இந்த மாதிரி ஷெட்டு ஒன்று இருக்கும். உள்ளே வந்தோன்னா எல்லா வண்டியும் நிற்க வைக்கலாம். இப்படி ஒரு 4 வண்டி 5 வண்டி உள்ளே நிற்க வைக்கலாம்னு வைங்களேன். அந்தளவுக்கு ஸ்பேஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வண்டி பேக் சைடு எல்லாத்தையும் கழட்டுறாங்க, கழட்டிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு வந்து இந்த லாரியில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு கட்டுங்க இருக்குல்ல, அந்த மாதிரி போகணுன்னு ஆசை. நம்ம பழைய TATA aceல வந்து மெயின் ஒன்று இருக்கும், அதுக்கப்புறமா ப்ளஸ் வந்து 2 செகண்ட் பிளேட் ஒன்று இருக்கும், தேர்ட் பிளேட் ஒன்று இருக்கும், அவ்வளோதான். இது வந்து TATA ace gold. இதில் ஆக்சுவலாக வந்து இது ஃப்ரண்ட்டு கட்டு. இது வந்து பாருங்கள் மெயின், செகண்டு, தேர்டில் இருக்குங்களா. அதே மாதிரி பேக் சைடில் அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு கட்டு எக்ஸ்ட்ரா இருக்கும்னு நினைக்கிறேன் பேக் சைடில். பட் ஆனால் இதில் வந்து பாருங்களேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். கீழே ஒரு 6 கட்டுக்கிட்டே இருக்கும், 6-7 கட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கம்பெனிலே கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் 3 கட்டு கொடுக்குறாங்க, பேக் சைடில் வந்து ஒரு 6-7 கட்டு தராங்க, சின்ன சின்னதாக வர மாதிரியே. அது நல்லாயிருக்கும். அது இன்னும் நம்ம தட்டி போடும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா பேக் சைடில் நம்ம வந்து ஒரு பக்கத்துக்கு பேக் சைடில் வந்து 2 2 பிளேட் சேர்க்க போகிறோம், ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பிளேட் சேர்க்க போகிறோம். அப்படியே சேர்த்து பண்ண போகிறோம். அதனால் வந்து பேக் சைடில் இன்னும் 2 பிளேட் அது கூட சேர்க்கும்போது எப்படியும் ஒரு 9 பிளேட்டு கணக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். மொத்தமாக அழகாக குட்டி குட்டியாக பார்க்கவே ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும், பார்க்க நல்லாயிருக்கும். லாரி மாதிரி இருக்கும் பின்னாடி பார்க்கறதுக்கு. இது ரொம்ப ஒரு ஒரு கட்டுக்கு நடுவில் க்ரீஸ் தடவுறாங்க, அது இதுக்குன்னு தெரில. இது பேக் சைடு கட்டு தான், குட்டி குட்டியாக வருது பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருது பாருங்கள் கட்டு. அதுக்கும் மேலே இன்னொரு கட்டு வரும்னு நினைக்கிறேன். பீஸ் வச்சுட்டாங்க. போட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் ஃபுல் க்ரீஸ் பேக் பண்ணி பக்காவாக பண்ணிடுறாங்க. சென்டர் போல்ட் எல்லாமே புதுசு தான். கழட்டினது ஏன்னா சின்னதாக இருக்கும், மேக்ஸிமம் கழட்டினா திருப்பி போட மாட்டாங்க போல, புதுசாக போடுவாங்க. ப்ளஸ் நம்ம இதில் 2 ஆட் பண்ணுறதுனால சைஸ் டிஃப்ரெண்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே பிரித்து போட்டாச்சு. எல்லாம் கழட்டி போட்டு கீழே காய போட்டிருக்கு, தட்டுறாங்க இப்போ ஃபுல்லாகவே. இந்த கிளாம்பு மடிக்கிறாங்க. அந்த கிளாம்பு கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு 2 பழைய வண்டியில் நம்ம வண்டியில் பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட்டில் ஒரு கிளாம்ப் மட்டும் தான் இருக்கும். பட் இதில் சின்ன சின்ன கட்டுங்க வர்றதுனால மொத்தம் ஒரு கட்டுக்கு பேக் சைட்லேயே 4 கிளாம்ப் வருது.
பழைய வண்டிங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக கட்டிருக்காது, அது சிங்கிள் கட்டாக ப்ளைனாக லாஸ்ட் வரைக்கும் இருக்கனால ஃப்ரண்ட்டில் ஒன்று பேக்கில் ஒன்று மட்டும் தான் இருக்கும். இதில் வந்து நடுவில் ரெண்டு கொடுத்துட்றாங்க பண்ணுறதுக்காக. நீட்டாக கட்டுறாங்க. அதாவது அப்படியே பட்டையாக வருது கட்டுங்க எல்லாமே, முன்ன பின்ன எதுவும் அசையாமல் நேராகவே இருக்குது. க்ளீனாக பண்ணியிருக்காங்க கட்டை. இவர் தான் ஓனர், கட்டில் கிரீஸ் தடவுறாருல அவர் தான் அந்த ஷெட்டோட ஓனர். அவர் நம்பருக்கு நம்ம கால் பண்ணோன்னா அவர் சொல்லுவார், இந்த டைமில் வாங்க ஃப்ரீயாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இவங்க லோக்கலில் இருக்க வண்டி ஃபுல்லாக நிறைய வருது. அதனால் கொஞ்சம் நான் அன்றைக்கி போகும்போதே கிட்டத்தட்ட ஒரு 4-5 வண்டி வந்துருச்சு சர சர பின்னாடி பின்னாடி பின்னாடி. அவர் நம்ம கால் பண்ணி சொன்னதுனால கொஞ்சம் சரி வாங்க உள்ளே விட்டு டக்குன்னு பண்ணிட்டார் நம்மள. அதை நீ இந்த மாதிரி கால் பண்ணிவிட்டு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லை, டக்குன்னு பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு 5-6 பேர் இருக்கிறதுனால ஃபாஸ்ட்டாக கழட்டி ஃபாஸ்ட்டாக ஒரு வண்டிக்கு 2 பேர் டக்கு டக்குன்னு கழட்டி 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 மாட்டிடுறாங்க. அதனால் பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக முடியுது வேலை. பட்ஜெட்டும் வெளியில் பண்ணுறதை விட ஆல்மோஸ்ட் கம்மியாக தான் இருக்குது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பூந்தமல்லி நியர்பையில் இருக்கவங்க ட்ரை பண்ணலாம். பூந்தமல்லி நியர்பையில் இருக்கவங்க, திருவேற்காடு, இந்த மாதிரி ஆவடி சைடு அந்த மாதிரினா ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேக்ஸிமம் எந்த மாதாவரம் வண்டி அயனாவரத்தில் இருக்க வண்டிக்கெலாம் நான் இங்கே இப்போலாம் கொண்டு வந்துடுறது, இங்கே கொண்டு வந்து தான் பண்ணுறேன். இப்போ நம்ம வண்டி நல்லா ஹைட்டாக தெரியுது பார்க்குறதுக்கு. பேக் சைடு அந்த மட்கார்டுக்கும் டயருக்கும் கேப்பு பாருங்களேன், நல்லா ஹைட் இருக்குது வண்டி. நான் அந்த வித்தியாசத்தை உங்களுக்கு லாஸ்ட்டாக பிக்சர் ஒன்று போட்டு காட்டுறேன், எப்படி வருது, எவ்வளோ ஹைட் டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு. நல்லா ஹைட் தெரியுதுங்களா? நல்லா ஹைட் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது. இது இருக்குது பாருங்கள், இது எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். பிஃபோர் கொஞ்சம் கம்மி தான்.